உன் உடலை நீ காட்ட வேண்டும் என்று சொன்னதிலிருந்து மீண்டு வந்து என் உடலை நான் மறைத்துக் கொள்வேன் என்று சொன்னதுதான் சுதந்திரமே தவிர என் உடலை நான் காட்டுவேன் என்று சொல்லுவது அடிமைத்தனம் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உடலை மறைத்து வையுங்கள், அது உன் சுயம். நீ நல்லா பாரு, ஒரு ஒரு ரைட்டரை பாரு, ஹையஸ்ட் போஸ்ட்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசரை பாரு, சீஃப் மினிஸ்டரை பாரு, நீ ஏதாவது எந்த போஸ்டிங் ஹையர் போஸ்டிங்ல இருக்கக்கூடிய யார வேணாலும் பாரு, அவர்களுடைய ஆடை முறையில் ஒரு முரட்டுத்தனம் இருக்கும். கவர்ச்சியா அருமைப்பட மாட்டாங்க. கவர்ச்சியாக ஆடை அணிவது என்பது பெண்ணிற்கு எதிராக பெண்ணே விதித்துக் கொள்கின்ற அடிமை வலை என்பதனை மட்டும் என் குழந்தைகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். Just do understand. புரிந்து கொள்ளுங்கள். நீங்க ஃப்ரீயா இருக்கணுமா? உங்களுடைய உடைய உடையில உடலை நீங்கள் காட்டிக்கொள்வதில் நீங்க ஃப்ரீயா இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? பாதுகாப்பாக இருக்கும். இந்த சூழல் பாதுகாப்பானது இல்லை. பாதுகாப்பு இங்கே மிக மிக குறைந்து கொண்டே இருக்கிறது. Just do understand your body, just do respect it. உங்களுடைய உடலை நீங்கள் மரியாதை செய்ய தொடங்குங்கள் என்பதுதான் என் கருத்தாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் மூளைக்குள் சில விடிவுகளை, சில விடியல்களை அனுமதியுங்கள். தவறான விஷயங்கள் எந்த டோன்ல வந்தாலும் பாருங்க, ஒரு ஆணுக்கு நிறைய பெண்களுடைய தொடர்புகள் இருப்பது என்பது சிரிப்பிற்குரிய விஷயம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு இப்படிப்பட்ட உறவுகள் நிறைய இருந்தா அது சமூகத்தில் திட்டுக்குரிய விஷயம், அப்படிதானே? ஆனா அதை எளிமையாக்குறது எப்படி தெரியுமா? இவங்க அந்த கல்ச்சரை உடைக்கிறது எப்படி தெரியுமா? ஒரு ஜோக் சீனை போட்டுறது. அந்த ஜோக் சீன்ல கவுண்டமணி சாரை விட்டுறது. கவுண்டமணி சாரை விட்டுட்டு நிறைய பெண்களோட அவருடைய மனைவிக்கு, நிறைய ஆண்களோட அவருடைய மனைவிக்கு தொடர்பு இருப்பதாக காட்டி எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான், எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான், நாம சிரிக்கிறோம். ஒரு பெண்ணிற்கான பாலியல் ரீதியான புரிதலை, கட்டுடைப்பை நகைச்சுவை மூலமாக நமக்கு கொண்டு வந்து தருகிறார்கள். நான் எந்த பழைய கருத்தையும் நான் சொல்ல இல்லை, நம்முடைய பாதுகாப்பு குறித்து நான் சொல்லுகிறேன். தந்தை பெரியார் இன்னைக்கு காலையில ஒரு ஒரு மெசேஜ் பார்த்தேன். தந்தை பெரியார் சொல்றாருங்க ஒரு வார்த்தை, இந்த சமூகத்திற்கு கொஞ்சமாவது புத்தி இருந்தால், அது ரொம்ப சூப்பரா சொல்றாரு, பெண்களை அது கொடுமை செய்யாது. என்ன வார்த்தை பாரு, இந்த சமூகத்திற்கு கொஞ்சமாவது புத்தி இருந்தால் அது பெண்களை கொடுமை செய்யாது. இந்த வார்த்தை என்னை என்னை பல பல நேரமாக பல விஷயமாக என்னை சிந்திக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. குழந்தைகளே கொஞ்சம் சிந்தியுங்கள். உண்மையில் அவர் அவர் சொல்றாருல, ஏதோ ரெண்டு வார்த்தை சொன்னாரு ராஜ்மோகன் சார், எனக்கு உடனே இல்ல ஆமால இது இது இப்படி இருக்கலாம். அவர் ரொம்ப நேர்மையா பேசினாருங்க. I really appreciate his அவருடைய நேர்மை, ரொம்ப நேர்மையா பேசினார். அவர் சொல்லும் போது பெண்களுக்கு எதிரானது என்ன தெரியுமா? இப்ப நீங்க மேட்ரிமோனி மேட்ரிமோனியல்ல நீங்க படிச்சிருக்கிறீங்களா பிள்ளைங்களா? அது அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை படிச்சிருக்கீங்களா? படிக்கும் போதெல்லாம் எனக்கு லோ பிபிங்க, ஆக்சுவலா சுறு லோ ஆயிரும் எனக்கு, என்னடா உலகம் இது அப்படின்ட்டு யோசிச்சா உள்ள கீழே போயிடுது எனக்கு, அவ்வளோ கோபம் வருது எனக்கு. அதுல எழுதி இருக்கிறான் பாரு ஒருத்தன், ஒரு மேட்ரிமோனியல் Twenty three years old. நான் அப்படியே படிக்கிறேன். Twenty three years old, fair, comma, domestically well trained, preferably home science, slim. அப்புறமா அவனுடைய ஜாதி பேரை சொல்றான். அவனுக்கு தேவை. நான் ஒண்ணு கேட்கிறேன், எதுக்கு ஃபே? எனக்கு தெரியல, ரொம்ப இன்னசென்ட்டா கேட்கிறேன், குழந்தை மாதிரி கேட்கிறேன். எப்பா வெப்ப பூமி ராஜா, வெப்ப பூமியில உழைப்பாளர்களுக்கு பிறந்தவர்கள் கருப்பாகத்தானே இருப்போம். என்னது இது? ஆரோக்கியமா தானேப்பா இருக்கணும். என்ன ஸ்லிம்மா இருக்கிறது ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருது தெரியுமா? பல நேரங்கள்ல கொலஸ்ட்ரால் ஹைல இருக்குது, இவ்வளவுதான் இருக்குது. நான் ஒண்ணு சொல்றேன், குண்டா இருக்கிறது ஒல்லியா இருக்கிறதெல்லாம் மேட்டரே கிடையாது. எது தெரியுமா மேட்டர்? ஆரோக்கியமா இருக்கிறியா? ஆரோக்கியமா இருக்கிறியா? இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு வாட்டி மென்சுரேஷன் வருதா? கண்ணாடி போடாம கண்ணு தெரியுதா? வாயில முப்பத்தி ரெண்டு பல்லு வச்சிருக்கிறியா? படுத்தா தூக்கம் வருதா? மொபைல் இல்லைன்னா கையெல்லாம் ஒதுராம இருக்குதா? நீ தான் அழகி. பேரழகி சொல்லவா? பேரழகி. பேரழகி யாருன்னா எவன் பேசினாலும் புரியுதா? உன்னை நான் எல்லையில்லாமல் காதலிக்கிறேன் அப்படி என்றால் புரியுதா? Give explanation, do explain. எல்லை இல்லாமல், எல்லை இல்லாமல் நான் என் உயிரையும் கொடுப்பேன், அதை வச்சுட்டு நான் என்ன பண்றது? என்ன பண்றது? புரியுதா? மத்தவன் பேசுறது புரியுதா? நான் உன்னை அப்படி நினைக்கவே இல்லையே. இதை நீ நான் ஏன் மூணு வருஷத்துக்கு முன்னால சொல்லியிருக்கணும், இப்ப சொல்றியே, புரியுதா? நீ பேரழகி. பிரபஞ்ச அழகி என்ன தெரியுமா? மத்தவன் புரிஞ்சுக்கிற மாதிரி பேசுறது. நீ எது பேசுறியோ ஷார்ப்பா ஆன் டாட் பேசுறது. பழவழா கொழ கொழான்னு இல்லாம ஆன் டாட் பேச தெரியுதா? நீ பிரபஞ்ச அழகி. நல்லா தெரிஞ்சுக்கோ. சிவப்பா இருக்கணும்னா ட்ரை பண்ணாத, அழகா இருக்கணும்னா ட்ரை பண்ணாத. அதெல்லாம் இதோ அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆக போறவங்க தான் கவலைப்படணும். நீ எதுக்கு கவலைப்படுற? நீ கவலையே படாத. ஏன் தெரியுமா? ஏன்னா வயது போக போக கொஞ்சம் கிரேஸ் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனா க்ரோ க்ரோ வித் கிரேஸ் தான், அது ஒரு அழகு தான். ஆனா அந்த அழகை அக்செப்ட் பண்றதுக்கான அந்த அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் நாம் நாம் கேட்க வேண்டியது. உன் வயசுல எந்த டிங்கரிங் பட்டி எந்த வேலையும் பார்க்காத, இயல்பா டிஃபால்ட்டா நீ நல்லா இருக்கிற, அழகா இருக்கிற, இயற்கையா அப்படியே விடு, அப்படியே விடு.
ஜஸ்ட் இப்படியே இருங்க. நான் எந்த ஒரு பூச்சு மேய்ச்சி எல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கிறியா, புத்தியா இருக்கிறியா, பேரன்போடு இருக்கிறாயா? ஒரு மலர் மலர்கிறது என்றால் அந்த மலரை பார்த்து பறிக்காமல் சிரித்து விட்டு உன்னால் போக முடிகிறதா? நீ பேரழகான சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய், உலவிக் கொண்டிருக்கிறாய் என்று பொருள். குழந்தைகளே, பல நேரங்களில் நான் யோசித்து பார்க்கிறேன், நமக்கான புரிதல்கள் இல்லாத காரணத்தினால் நமக்கு பல சங்கடங்கள் வந்து சேர்கின்ற ஒரு ரெண்டே விஷயத்தோட நான் நிறைவு செய்ய ரெண்டே விஷயம். ஒண்ணு, மென்சுரேஷன் பீரியட் இருக்குல்ல, இது யாரும் சொல்ல மாட்டாங்க உனக்கு, ஏன்னா தெரியாது, தெரிஞ்சு சொல்லாம இல்ல, தெரியாது. இருபத்தி அஞ்சாயிரம் உயிரற்ற உடல்களை போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச மதுரை பெரியாஸ்பத்திரி டாக்டர் தினமணியில ஒரு ஒரு நடுப்பக்க கட்டுரை ஒண்ணு எழுதியிருந்தார். அன்னிலிருந்து என்னுடைய புத்தி வேறு, நான் படிச்சதுல இருந்து வேற, படிக்கிறது இல்லையா, நாம தான் வேற என்னென்னமோ படிக்கிறோம், அது சிறப்பான விஷயங்களை படிக்கிறோம். படிங்க, பார்க்கறத விட படிங்க. பார்த்து பழகிட்டீங்கன்னா படிக்க முடியாது. பார்வையாளர்களுக்கு இல்லாத சுதந்திரம் வாசகனுக்கு இருக்கு. நான் சொல்ற வார்த்தையெல்லாம் வீட்டுல போய் யோசிச்சுப்பேன். இந்த சுதந்திரத்தோடு படி. படிக்கிறேன். அவர் சொல்றார், உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆய்வுக்கூறு, உடம்ப வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண அந்த டாக்டர் சொல்றார், தொண்ணூறு விழுக்காடு சூசைட் பண்ண அந்த பாடிஸ், ஆக்சிடென்ட் ஆன பாடிஸ் தவிர்த்து சூசைட் பண்ண பாடிஸ் மட்டும் எடுத்தா அதுல நைன்டி பர்சன்ட் லேடிஸ்ங்கிற லேடிஸ்ங்கிறாருங்க, பெண்கள் அப்படிங்கிற. அதுலயும் அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, நிறைய பேர் தீயிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அந்த காலத்துல, இன்னில இருந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தீயிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார் அப்படி சொல்லிட்டு அவர் ஒரு குறிப்பு எழுதினார். எனக்கு புரியல, எனக்கு காலம் போக போக புரியுது. அவர் சொல்றார், தீயிட்டு தற்கொலை செய்து கொள்வது என்பது ஆகப்பெரிய அன்பினுடைய வெளிப்பாடான வன்முறையான வெளிப்பாடுங்கிற. எனக்கு வலி, எனக்கு வலிச்சா நீ சாவல, இந்த பாரு எனக்கு எவ்வளவு வலிக்குது அப்படின்னு காட்டுறதுக்கான முயற்சியா. என்ன புத்தி! தொண்ணூறு விழுக்காடு பெண்கள் அப்படி செத்திருக்கிறாங்க. சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாரு, பிள்ளைகளை, என் காலில் இருந்து நிலம் அசைந்ததை இன்றைக்கு உன் தாய் போல் நான் சொல்லுகிறேன், மனசுல வச்சுக்கோ. அவர் சொல்றார், கூராய்வு செய்கின்ற பொழுது அந்த கர்ப்பப்பைக்கு பக்கத்தில் ஓவரிஸ் இருக்கும்ல, அதில் நான் நிறைய சினை முட்டைகளை பார்த்தேன். சினை முட்டைகள் எப்போ இருக்கும் அப்படின்னா, மென்சஸ் ஆகிறதுக்கு, பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு த்ரீ டேஸ் முன்னால அது ரொம்ப ஃபுல்லா வளர்ந்துருக்கும். த்ரீ டேஸ் முடிஞ்ச உடனே அது ஃபுல்லா வெளியில வந்து டிஸ்சார்ஜ் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம்ல தான் இந்த சூசைட் நடந்திருக்கு. அவர் சொல்றார் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நான் உறுதியா சொல்றேங்கிறார். நைன்டி ஃபைவ் பர்சன்ட். என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சில மருத்துவர்கள் இதற்கு ஓரளவு கமெண்ட் கொடுக்கலாம். சொல்லிட்டு சொல்றார், கீழே சொல்றார், பீரியட்ஸ் ஆகிறதுக்கு த்ரீ டேஸ்க்கு முன்னால ஒரு பெண்ணுக்கு ஒரு அழுத்தம் இருக்குமா, மன அழுத்தம், மனசு கஷ்டமா இருக்குமாங்க, எது சொன்னாலும் கோவம் வருமா சட்டுன்னு. ஐயோ அங்க கெரோசின் வச்சிருக்குது, நீ வேற அவ பிரச்சனையில இருக்கிற, அதை வேற காட்டி விட்டுறாத, சொன்னாலே போதும் அவ போய் அதை பிடிச்சிருவா. இந்த டிராக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வத்தி பெட்டியை கொஞ்சம் மறைச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிட்டு போனாலே போதும், டிராக்குள்ள இந்த வத்தி பெட்டி எடுத்துருவான். புத்தி அப்படிதான் இருக்குமா. அப்போ டுவெண்ட்டி எயிட் டேஸ் தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸ் நமக்கு மென்சுரேஷன் பீரியட் வருதுன்னு தெரிஞ்சா first three days be alert.
புதிய விஷயங்களை, ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்களுக்குள்ள போகாம உன்னை நீயே கண்காணித்துக் கொண்டிருப்பதற்கான அந்த மனப்பான்மைக்குள் நீ வா. கேளிக்கைகள்ல ரொம்ப மனசை ஸ்ட்ரெஸ் பண்ணாத. என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டர் போக போக நீ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாவே வருவ. அதனால தான் இந்த சமூக வலைத்தளங்களில் நமக்கான மொழி இல்லாமல் இருக்கிறது. குழந்தைகளை நம்மள எவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்றாங்க தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பெண்களுக்கு கெட்ட வார்த்தை சொன்னா பிடிக்காதுப்பா. ஆம்பளைங்களுக்கு இது சொல்லி சொல்லி வளங்க. பெண்களுக்கு பிடிக்காது. நீ கெட்ட வார்த்தை ஒண்ணு சொல்ல அந்த அவ்வளவுதான், அறுத்து விட்டுட்டு போயிட்டே இருப்போம். நம்ம கெட்ட வார்த்தை பிடிக்காது. இது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சொல்றதுங்களை என்ன பண்றது? அவங்க அந்த மாதிரி ஆம்பளைங்களுக்கு நான் என்ன தெரியுமா சொல்றேன், இங்க பாரு, சின்ன வயசுல திருந்திரு, இல்லைன்னு வச்சுக்கயேன் உனக்கான ரிசல்ட் நீ அறுபது வயசு ஆன அப்புறமா உனக்கு ஆரம்பிக்கும். அவ விடமாட்டா, அவ கோத்து வச்சுட்டு ஒன்னொன்னா கழட்டி விடுவா. செத்தே போவ, செத்தே போவ. பெண்களை அச்சுறுத்துவது ஒரு விஷயம் தெரியுமா? பெண்களுக்கு பிடிக்காது. நான் இவர்கிட்ட சொன்னா நாலு இடத்துக்கு போவோங்கிறதுனால தான் சொல்லிட்டு இருக்கிறேன். பெண்களுக்கு கெட்ட வார்த்தை பிடிக்காது, பெண்களுக்கு அச்சுறுத்துவது பிடிக்காதுப்பா. ஒரு விஷயம் சொல்றேன், டைரியில எழுதி வச்சுக்கோங்க. ஆண்களே எழுதி வச்சுக்கோங்க. பெண்களை அச்சுறுத்தினால் நீங்கள் விரும்பாததை செய்ய தொடங்குவார்கள். அவ்வளவுதான். Don't fear them.